Tamil Sinhala புத்தாண்டு சம்பிரதாயங்களுக்கு இணைவாக இடம்பெறும் தலையில் எண்ணெய் தேய்க்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. அந்த வகையில் புது வருடத்தில் சிறந்த ஆரோக்கியமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் எனும் ஐதீகத்தின்படி இடம்பெறும் இந்நிகழ்வு தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையிலும் சுப நேரத்தில் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி மிருகக்காட்சி சாலையில் சுப நேரத்தில் தலையில் எண்ணெய் தேய்க்கும் நிகழ்வு யானையிடமிருந்து ஆரம்பமானது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இலங்கையில் வாழும் மிகவும் வயதான விலங்கான நூற்று ஐம்பத்து மூன்று ஆண்டுகள் பழமையான ராட்சத ஆமையின் தலையிலும் எண்ணெய் பூசப்பட்டது. தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் பணிப்பாளர் நாயகம் சந்தன ராஜபக்ஷவின் அறிவுறுத்தலின் பேரில் பிரதி பணிப்பாளர் தினுஷிகா மானவடு உட்பட மிருகக்காட்சி சாலையின் முகாமைத்துவ அதிகாரியால் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் தமிழ் சிங்கள புத்தாண்டு சம்பிரதாயங்களுக்கு இணைவாக இடம்பெறும் தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் அரச உற்சவம் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் ஸ்ரீ மகாநாத தேவால வளாகத்தில் காலை ஒன்பது நான்குக்கு சுப நேரத்தில் இடம்பெற்றது. இம்முறை தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் பாரம்பரிய அரச நிகழ்வை ஊடக அமைச்சு மற்றும் ஆயுர்வேத திணைக்களம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. அத்தோடு கொலன்னாவை பண்டைய ரஜமகா விகாரையில் நடைபெற்ற தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்றார். ஆசீர்வாத பிரித்பாராயண நிகழ்வை தொடர்ந்து காலை ஒன்பது நான்கு மணி சுப நேரத்தில் விகாரையின் தலைமை விகாராதிபதி சங்கைக்குரிய கொலன்னாவே தம்மிக்க தேரரின் தலைமையில் தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள பல்வேறு பௌத்த வணக்க ஸ்தலங்களில் இடம்பெற்ற தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் நிகழ்வுகளில் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.